சமூக நீதி இயக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நீங்கள் சமூக நீதிக்காக என்னத்தை புடுங்கி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, என்னத்தை புடுங்கி இருக்கீங்க சமூக நீதிக்காக? மருத்துவர் ஐயாவை போன்ற உன்னத மனிதர்களையே நீங்கள் ஒருமையில் பேசும்போது உங்களுக்கெல்லாம் நாங்க ஏன்டா மரியாதை கொடுக்கணும்? என்னடா மரியாதை உங்களுக்கு போயிட்டு? 40 வயதில் போராட தொடங்கிய ஒரு போராளி 86 வயதிலும் அவர் இன்னும் அந்த போராட்டத்தை கைவிடாமல் அந்த மக்களின் உரிமைக்காக போராடுறார். ஆனா அந்த போராளிக்கு பேரு சாதி வெறியர். உண்மையாக சாதியை தூண்டிவிட்டு ரத்தம் குடித்த கருணாநிதியும் இப்பொழுது குடித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலினும் நேற்று குடித்த ஜெயலலிதாவும் சமூக நீதி தலைவர்கள். நல்லா இருக்குல்ல இதெல்லாம்? ஆனா இதுக்கு மேல திமுக பாமகவிடமிருந்து தப்பிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஏன்னா திமுகவுக்கு சுருக்கு வச்சாச்சு. என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். நேற்று தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து 10.5 விழுக்காட்டிற்காக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் தமிழக அரசை எதிர்த்து நடத்தி இருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சி பேதமின்றி வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகளில் இருக்கின்ற வன்னியர்களும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது வன்னியர்கள் மத்தியில என்பதை மட்டும் ஏற்க முடிகிறது. ஏன்னா கடந்த காலங்களில் இப்படி ஒரு எழுச்சி இல்லை என்பது தெளிவாகவே தெரிந்தது. மக்கள் மத்தியில ஒரு ஒற்றுமை இல்லாததை நாம் அறிந்தோம். நம்மை போன்ற பல உறவுகள் வன்னியர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழுச்சி குரல் எழுப்பி வந்தார்கள். அதன் ஊடாகத்தான் இப்பொழுது வன்னியர்கள் மத்தியில ஒரு ஒற்றுமை தொடங்கி இருக்கிறது. அது நேற்று நடந்த அந்த போராட்டத்தில் வெளிப்பட்டது. அதிமுகவினுடைய வன்னியர்களும் திமுகவினுடைய வன்னியர்களும் போராட்ட களத்தில் இருந்தார்கள். எங்களுக்கு 10.5 விழுக்காடு தமிழக அரசு கொடுத்தாக வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி குரலை அவர்கள் எழுப்பினார்கள். திமுகவினுடைய தொண்டனே களத்தில் இறங்கி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற அந்த குரலை எழுப்பியது வன்னியர்கள் மத்தியிலே உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய எழுச்சி தான்.
ஏன்னா கடந்த காலங்கள்ல இதையெல்லாம் நம்மளால பார்க்க முடியல, இந்த நேரத்தில் இதை பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து வன்னியர்கள் அடி மேல அடி, இழப்பு மேல இழப்பு காண்டாண்டு காலமாக சந்தித்து வருவதால அந்த விழிப்புணர்வு இத்தனை ஆண்டு காலமாக இல்லாமல் இருந்தது. இப்பொழுது மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு வன்னியர்கள் மத்தியில வந்திருக்கிறது. ஏன்னா ஒரு தலைமுறை இரண்டு தலைமுறைகள் அல்ல, குறைந்தது 5 தலைமுறைகள் தமிழ்நாட்டில் இந்த திமுகவால தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது என்றால் மிகையல்ல, அது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. 1971 கருணாநிதி கொண்டு வந்து கொடுத்த மதுவால தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்த சமூகம் வன்னியர்களும் பறையர்களும் மட்டும்தான். இந்த இரண்டு சமூகத்தினுடைய வாழ்வியல் நிலையை உயராமல் பார்த்து கொண்டதில் மிகப்பெரிய பங்காற்றியவர் கருணாநிதி. அதை இப்பொழுதும் தொடர்ந்து காப்பாற்றி வருகிறார் ஸ்டாலின் அவர்கள். அதன் விளைவாகத்தான் இப்பொழுது வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு 10.5 கொடுத்து விட்டால் எந்த ஒரு தருணத்திலும் அந்த 10.5 விழுக்காட்டுக்குள்ள வேற எந்த சமூகத்தை சார்ந்தவர்களும் உள்ள போக முடியாது. அவர்களுக்கு இருக்கின்ற இடஒதுக்கீட்டை தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்த ஆரம்பித்தால் அடுத்தடுத்த ஆண்டுகள்ல திமுகவினுடைய வீழ்ச்சி உறுதியாயிடும். திமுகவால் இத்தனை ஆண்டு காலமாக வன்னியர்கள் இழந்ததை அவர்கள் உணரத் தொடங்கி விடுவார்கள். இதுவெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா வன்னியர்கள் இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறார்களோ இதிலிருந்து அவர்கள் மாறக்கூடாது என்பதில் கருணாநிதியினுடைய குடும்பம் சரியா கையாளுதுன்னு தான் சொல்ல முடியும். கருணாநிதி குடும்பம், கருணாநிதி தொடங்கி இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே அதுல உறுதியா இருக்காங்க. இப்போ வந்துட்டு நம்ம பேசுறதுல கருணாநிதி குடும்பத்து மேல பழி போடுறோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஏன் சொல்ல வரேன்னா, திமுகவில் எந்த வன்னியர்களுமே இல்லையா, ஏன் இவர்களெல்லாம் இதை கேட்கல, பாமக மட்டுமே ஏன் கேட்கிறது அப்படின்னா, இதைத்தான் நாங்க பல முறை சொல்றோம். கொஞ்சமாவது சுயமரியாதை இருக்கணும், கொஞ்சமாவது தன்மானம் இருக்கணும், கொஞ்சமாவது இன உணர்வு இருக்கணும். அடுத்த தலைமுறைகள் எல்லாம் இங்கு விழுந்து கிடக்கிறதே, இதை மாற்றுவதற்கு நாம் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது நம்மால் முடிந்த உதவியாவது இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற உணர்வு இருக்கணும். துரைமுருகனுடைய அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா 40 ஆண்டுகளை கடந்து இருக்கிறது. என்ன பயன்? அவர் தமிழ்நாட்டில் திமுகவில் மிக முக்கியமான துறையில் அமைச்சராக பணியாற்றினார். ஒரு ஆண்டு இல்லை, ஈராண்டு அல்ல, பல ஆண்டுகள். இப்பொழுது அவர் வந்துட்டு நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிறார். என்ன பயன்?
அவரால் வன்னியர் சமூகம் அடைந்த நன்மைகள் என்ன? ஒன்றும் இல்லை. MRK Panneerselvam அமைச்சராக இருக்காரு, அவரால் என்ன பயன் வன்னியர்களுக்கு? சிவசங்கர் அமைச்சராக இருக்கிறார், அவரால் என்ன பயன் வன்னியர்களுக்கு? இதற்கு முன்பு CV Shanmugam அமைச்சராக இருந்தார், அவரால் என்ன பயன் நடந்தது? KC Veeramani அமைச்சராக இருந்தார், காமராஜ் அமைச்சராக இருந்தார். அதிமுகவில் இவர்களெல்லாம் அமைச்சர்களாக இருந்தாங்க. திமுகவில் பல பேர் அமைச்சர்களாக இருந்தாங்க. எம்ஜிஆர் ஆட்சி காலம் தொடங்கி பண்ருட்டி ராமச்சந்திரன் தொடர் அமைச்சராக இருந்தார் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில். இவர்களெல்லாம் இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே இந்த வன்னியர்களுக்கான உரிமையை கேட்டு களத்தில் நிற்கிறது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மக்களின் உரிமையை கேட்குது. ஆனால் அந்த இயக்கத்தை தான் சாதி இயக்கம்னு இங்க முத்திர குத்துறானுங்க இந்த வெற்று திராவிட நாய்கள். மிக முக்கியமாக சாதி அரசியலை செய்கிறதே இந்த திராவிட கட்சிகள் தான். சாதிகளுக்குள்ள மோதலை ஏற்படுத்தி அவர்களை சாதி ரீதியாக பிரித்து அதுல குளிர் காய்ந்து ஓட்டு பொறுக்கிற பச்சோந்தி வேலையை செய்கிறது இந்த ரெண்டு திராவிட கட்சி தான் தமிழ்நாட்டில். ஆனா இவர்கள் பாமக தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்குமான விகிதாச்சார உரிமையை கொடுங்கன்னு இன்னைக்கு கேட்கல. 1980களில் வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கு மட்டும் இடப்பங்கீடு கொடுங்கன்னு கேட்கல. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்குமான விகிதாச்சார உரிமையை கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். அந்தந்த சமூகத்தின் மக்கள் தொகைக்கு ஏற்ப அவர்களுக்கான உரிமையை பகிர்ந்தளிங்க அப்படின்னு தான் கேட்கிறோம். ஆனால் இதை செய்ய அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு துப்பு இல்லை. ஏன் துப்பு இல்லை அப்படின்னா, எல்லாரும் எல்லாம் பெற்றுவிட்டால் ஏற்ற தாழ்வுகள் இல்லாத ஒரு நிலை வந்துடும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக பெரும்பான்மையான சமூகங்கள்ல பெரும்பான்மையான மக்கள் வந்துட்டு கல்வி வேலை வாய்ப்பு பொருளாதார வளர்ச்சி பெற்று மாநிலம் வந்துட்டு பல மடங்கு பொருளாதாரத்தில் வலிமை பெற்றுடும். அப்படி ஒரு நிலைமை இப்போ வந்துட்டா திமுக போன்ற ஊழல் இயக்கங்கள், அதிமுக போன்ற ஊழல் இயக்கங்கள்லாம் அதிகாரத்துக்கு வர முடியாது. ஏன்னா இவர்கள் எப்படி இப்பொழுது அதிகாரத்திற்கு வருகிறார்கள்? மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள், பஞ்ச பணாதிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் 1000த்திற்கும் 500க்கும் கோழி பிரியாணிக்கும் கோட்டருக்கும் கையேந்தி நிற்கிற நிலையில மக்களை வச்சிட்டு இருக்கிறோம். இந்த நிலை தொடர்ந்தால் தானே நாளை அவர்கள் வாக்குக்கு பணம் கொடுத்தால் பெற்றுக்கொண்டு இவர்களுக்கு வாக்களிப்பார்கள். ஒருவேளை இந்த நிலை மாறிவிட்டால், கல்வி பெற்று விட்டார்கள், வேலை வாய்ப்பு பெற்று விட்டார்கள், பொருளாதார வளர்ச்சி பெற்று விட்டார்கள், ஏழ்மை நிலை மாறிவிடுகிறது அனைத்து மக்களுக்கும் அப்படின்னா, ஓட்டுக்கு நீ 1000 கொடுத்தாலும் 5000 கொடுத்தாலும் பணத்தை வாங்கி ஓட்டு போட மாட்டான். ஏன்னா பணம் பெற்றுக்கொண்டு வாக்களிக்கின்ற நிலை மாறிவிடும். விழிப்புணர்வு வந்துவிடும் எல்லாருக்கும். வாக்கினுடைய வலிமை அப்பொழுது அவர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அன்னைக்கு இந்த திராவிட கட்சிகளுக்கு அவர்கள் வாக்களிக்க மாட்டார். ஆகையால தான் இந்த திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு காலமாகவும் இந்த ஏற்றத்தாழ்வுகள் இப்படியே நீடிக்க வேண்டும் என்று எண்ணுகிறது. இதற்கு தமிழ்நாட்டில் பல இயக்கங்கள், இயக்கத்தின் தலைவர்கள்லாம் வந்து ஒத்து ஊதுகிறார்கள். திமுகவை விட ஒரு கொடிய விஷம் கொண்ட ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் கிடையாது. திமுக மக்களிடம் உண்மையை பேசியதே கிடையாது இதுவரைக்கும். அவர்கள் பேசுவது அத்தனையும் பொய். பொய்யான செய்தியை உண்மை போல கொண்டு போய் திணிக்கிறது. ஒரு பூச்சாண்டி காட்டிட்டே இருக்குது மக்களுக்கு. பாஜக இப்ப பாருங்க, பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு பூச்சாண்டியாக மாறி போனது திமுகவுக்கு. பாஜக உள்ள வந்தா, பாஜக உள்ள வந்தா, பாஜக உள்ள வந்தா என்ன நடந்துரும்? திமுக உள்ள வந்து நடந்ததை விட பாஜக உள்ள வந்தா என்ன நடந்துரும்? அப்படிதான் நடந்துட்டு போகட்டுமே. நீங்க 50 வருஷம் இந்த நாட்டை நாசம் பண்ணீங்க, உங்களுக்கு என்ன வேலை இருக்கீங்க? பாஜகங்கிற ஒரு பூச்சாண்டிய காட்டிட்டு இங்க மக்களை ஏமாத்தி ஏமாத்தி ஓட்டை வாங்கிக்கிறது. பாமக பாஜகவோட கூட்டணி இருக்கிறது. சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோடு சமூக நீதி இயக்கம் என்று சொல்லுகின்ற பாமக எப்படி கூட்டணி வைக்கிறதுன்னு இவங்க கேட்கிறாங்க. சமூக நீதி இயக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நீங்கள் சமூக நீதிக்காக என்னத்தை புடுங்கி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, என்னத்தை புடுங்கி இருக்கீங்க சமூக நீதிக்காக? உச்ச நீதிமன்றமே இந்த வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதில் நீதிமன்றத்திற்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் தரவுகள், சரியான தரவுகளை வைத்து நீங்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் இல்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து 1000 நாட்களை கடந்து போச்சு. 40 வயதில் போராட தொடங்கிய ஒரு போராளி 86 வயதிலும் அவர் இன்னும் அந்த போராட்டத்தை கைவிடாமல் அந்த மக்களின் உரிமைக்காக போராடுறார். ஆனா அந்த போராளிக்கு பேரு சாதி வெறியர். உண்மையாக சாதியை தூண்டிவிட்டு ரத்தம் குடித்த கருணாநிதியும் இப்பொழுது குடித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலினும் நேற்று குடித்த ஜெயலலிதாவும் சமூக நீதி தலைவர்கள். நல்லா இருக்குல்ல இதெல்லாம்? தமிழ்நாட்டில் நேற்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று மட்டுமே, மருத்துவர் ஐயா என்ற அந்த ஒற்றை தலைவர் மட்டுமே ஒட்டுமொத்த மக்களுக்குமான உரிமை குரல், ஒட்டுமொத்த மக்களுக்குமான சமநீதியை கேட்பவர். அவரை சாதி தலைவர் என்று சொல்லுவதற்கு இங்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற எந்த அரசியல்வாதிக்கும் எல் முனையளவு கூட எவனுக்கும் தகுதி இல்லை, எவனுக்கும் தகுதி இல்லை, யாருக்கும் இல்லை, எவனுக்கும் தகுதி இல்லை. ஏன்னா மரியாதை கொடுத்து பேசி பேசி ஒன்றும் நடக்கலை. மரியாதை கொடுக்காம பேசிட்டா என்ன நடந்துட போகுது? நீங்க எல்லாம் நான் அவ்வளவு மரியாதை கொடுத்து பேசிட்டீங்களா என்ன? அரசியல் கட்சியின் தலைவர்கள் என்று தங்களை தாங்களே பிரகடனப்படுத்தி கொண்டு மருத்துவர் ஐயாவை போன்ற உன்னத மனிதர்களையே நீங்கள் ஒருமையில் பேசும்போது உங்களுக்கெல்லாம் நாங்க ஏன்டா மரியாதை கொடுக்கணும்? என்னடா மரியாதை உங்களுக்கு போயிட்டு? அயோக்கிய பயலுங்கடா எல்லாமே, அயோக்கிய பயலுங்க. நீங்கள் எல்லாருமே அயோக்கிய பயலுங்க. எல்லாருடைய யோக்கியத்தையும் தொடர்ந்து ஆண்டு ஆண்டு காலமாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ஆண்டு ஆண்டு காலமாக பார்த்துட்டு வரோம். தமிழ்நாட்டில் மக்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் ஏற்றத்தாழ்வுகள் தொடர்ந்து நீடிக்கணும். தமிழ்நாட்டில் வந்துட்டு எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடக்கூடாது. தமிழ்நாட்டில் சம உரிமை எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துடக்கூடாது. ஏன்னா இதுவெல்லாம் நடந்து போச்சுன்னா அரசியல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்காது. இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி விரும்புகிறது. இதைத்தான் திமுகவும் அதிமுகவும் நடக்கக்கூடாது என்று எதிர்க்கிறது. இதுதான் உண்மை. வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு கொடுத்து விட்டால் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு எழுச்சி பெற்றிடும். தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மை சமூகமான வன்னியர் சமூகம் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு அடைந்து விடுவார்கள். இது நடந்தாலே திமுகவுக்கு பேராபத்து தான். அதனால் திமுக தொடர்ந்து அதை பாதுகாத்து வருது. ஆனால் இதுக்கு மேலே திமுக பாமகவிடமிருந்து தப்பிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஏன்னா திமுகவுக்கு சுருக்கு வச்சாச்சு, திமுகவுக்கு சுருக்கு வச்சாச்சு. பாமகவினுடைய சுருக்கில் திமுக வகைய வசமாக மாட்டியிருக்கு. இன்னும் 1.5 வருஷம் இருக்குது உங்கள் ஆட்சியில். திமுக மிகப்பெரிய சவால்களை சந்திக்க நேரிடும். ஏன்னா வேலையே இல்லை அவருக்கு. அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்ன ஸ்டாலினுக்கு தான் இப்போ வேலை கொடுத்திருக்கார் மருத்துவர் ஐயா. வேலையே இல்லை அவருடைய வேலையே இல்லை, அவருடைய அறிக்கைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்ன ஸ்டாலினுக்கு தான் இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் வேலை கொடுத்திருக்கிறார். உங்களுடைய வேலை நேற்று இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி நீங்க ஆட்சியில் இருக்கிற 1.5 வருஷத்துக்கும் மிகப்பெரிய வேலை உங்களுக்கு காத்துட்டு இருக்கிறது. அந்த வேலையை மருத்துவர் ஐயா தொடர்ந்து கொடுத்துட்டு இருப்பார்.
என்ன வேலை வெட்டி இல்லாத முதல்வர் நீங்களா, வேலை வெட்டி இல்லாத தலைவரா மருத்துவர் ஐயா என்பதை அடுத்து வரவிருக்கின்ற 1.5 ஆண்டுகள்ல நீங்க சந்திக்கவிருக்கின்ற சவால்கள் மூலமாக அறிவீர்கள். என்ன நடக்க போகிறது, எப்படி இந்த 1.5 ஆண்டுகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சவால்களை திமுக சந்திக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவு.